இடதுபுறம் சீதாதேவியும் முன்புறம் ஹனுமானும் பின்புறம் லக்ஷ்மணனும் இரு பக்கங்களிலும் பரத சத்ருக்னர்களும் வாயு முதலிய திக்குகளில் சுக்ரீவன், விபீஷணன், யுவராஜாவான அங்கதன், ஜாம்பவான் முதலியோரும் சூழ நடுவில் இருக்கும் நீல தாமரை போன்ற ஷியாமல மூர்த்தியான ஸ்ரீராமனை வணங்குகின்றேன். லக்ஷ்மணனுடன் கூடிய ராமனுக்கு நமஸ்காரம். ஜனகபுத்திரியான அவருடைய தேவிக்கு நமஸ்காரம். ருத்ரன், இந்திரன், யமன், வாயு ஆகியோருக்கும் சந்திரன், சூரியன், மருத்கணங்கள் ஆகியோருக்கும் நமஸ்காரம். ரகுகுலத்தில் உதித்தவனும் தசரதன் புதல்வனும் அளவிடற்கரியவனும் சீதையின் நாயகனும் ரகுவின் பரம்பரை.